அன்பு தோழர்களுக்கு வணக்கம். நமது கைகளிலும் கால்களிலும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய விலங்கை நாம ஏதோ ஒரு விதத்துல நிச்சயமா அவிழ்க்க முடியும். ஆனா நமது சிந்தனையில் போடப்பட்டிருக்கக்கூடிய விலங்கை நாம் அவ்வளவு சுலபமாக அவிழ்க்கவே முடியாது. அதற்கு ஒரு சரியான புத்தக வாசிப்பும் சுய அறிவு புரிதலும் தான் நம்மளை ஒரு பண்பட்ட மனிதனாக மாற்றுவதற்கு, நமது சிந்தனையில் போடப்பட்டிருக்கக்கூடிய விலங்கை அவிழ்ப்பதற்கு உதவும். இந்த உலகத்துல இயற்கையின் படைப்பில் மிக அற்புதமான படைப்பு தான் மனித படைப்பு. இந்த மனிதனின் மிகப்பெரிய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு தான் புத்தகம். ஒரு மனிதனோட அறிவை இன்னொரு மனிதனுக்கு கடத்துவதற்கு சரியான வழியும் புத்தகம் மட்டுமாக தான் இருந்திருக்கு. அதனால தான் என்னமோ தோழர் லெனின் அவர்களிடம் அந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு பிறந்தநாள் பரிசாக என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு நிறைய புத்தகங்கள் வேணும்னு சொன்னார். பகத்சிங் தனது தூக்கு மேடைக்கு ஏறுவதற்கு முன்னாடி கடைசி நிமிடம் வர புத்தகத்தை படித்து கொண்டேதான் இருந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனது புத்தக வாசிப்புக்காக தனது அறுவை சிகிச்சையே தள்ளி வச்சிருந்தார். டாக்டர் அம்பேத்கர் உங்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள்ல விடுதிகள் பார்க்கணும்னு கேட்கும்போது நூலகத்திற்கு அருகில் எந்த இடமா இருந்தாலும் எனக்கு பரவாயில்லைன்னு டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். ஒரு மனிதன் போதும் என்ற வாழ்க்கையை இதோட முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இங்கர்சால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ நூலகத்துக்கு போ, நிறைய புத்தகங்களை வாசின்னு சொன்னார். மார்ட்டின் லூதர் கிங் அவர்களிடம் ஒரு பயங்கரமான போராட்டம் ஆயுதம் எதுன்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், இங்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களை விட புத்தகம் தான் ஒரு பயங்கரமான வீரியமான ஆயுதம்னு சொன்னார். இப்படி எத்தனையோ பெரும் பெரும் தலைவர்கள் தனது புத்தக வாசிப்பை மேன்மைப்படுத்தி கொண்டேதான் போயிட்டு இருந்திருக்காங்க. நாம் இழப்பதற்கு அடிமை விலங்கை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அன்று எழுத வைத்த காரல் மார்க்சின் அவர்களின் வரிகள் தான் இன்னைக்கு ஒவ்வொரு தோழர்களையும் உருவாக்கி கொண்டே இருக்குது. அதே போல காகிதமும் ஆயுதமும் பூசைகள் செய்ய அல்ல புரட்சிகள் செய்ய என்று தந்தை பெரியார் அவர்கள் அன்று எழுதி வைத்த வரிகள் தான் இன்னைக்கு புத்தக வாசிப்பின் மூலமாக பகுத்தறிவு சிந்தனையுள்ள மனிதனாக சுயமரியாதையின் சிகரமாக ஒவ்வொருத்தரையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு கொடுக்கக்கூடிய கல்வி ரொம்ப முக்கியம், அதுதான் அவசியம்னு அன்னைக்கு அம்பேத்கர் சொன்ன ஒரு வரிகள் தான், வார்த்தைகள் தான் இன்று பல தலைமுறைகளை பல தலைவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. புத்தகம் என்பது சாதாரணமாக தாள்களாலும் மைகளாலும் அச்சடிக்கப்படுவது மட்டுமல்ல, ஒவ்வொரு சிந்தனையாளர்களின் படைப்பு, ஒரு மனிதனின் அறிவை இன்னொரு மனிதனுக்கு கடத்தக்கூடிய சரியான வழிமுறையும் கூட. உலக புத்தக தின வாழ்த்துக்கள். Buthamum Buthagamum. நன்றி.